என்னோட ஸ்டைல் மிளகு ரசம் எப்படி வச்சேன்னு பார்த்தரலாமா? ஒரு கடாயை வந்து சூடு பண்ணிக்கிட்டேன். சைடில் வந்துட்டு மிக்ஸி ஜாரில் கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு 4 பல் பூண்டு, கூட கொஞ்சம் மிளகு எடுத்துக்கோங்க. லைட்டாக வந்துட்டு சீரகம் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. இதை வந்துட்டு நல்லா வந்துட்டு கொர கொரப்பாக வந்துட்டு அரைச்சி வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச அந்த கொர கொரப்பான பேஸ்ட்டை வந்துட்டு நம்ம வந்துட்டு கடாயில் வந்து சேர்த்துக்கிட்டு அது கூடவே நான் வந்துட்டு பெருங்காயம் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்துட்டு பெருங்காயம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு லைட்டாக வந்துட்டு ஒரு கிண்டு மட்டும் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கிண்டினதுக்கு அப்புறமா நான் வந்துட்டு பட்டவத்தல் வந்துட்டு ஒரு 2 பட்டவத்தல் கிட்டக்க நான் வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா பிச்சு போட்டு சைடில் வந்துட்டு மஞ்சள் தூள் வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளுமே வந்துட்டு சேர்த்துக்கிட்டேன். இது வந்துட்டு கருகிடக்கூடாது, அதை அப்படியே நல்லா வந்துட்டு வதக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா வந்துட்டு புளி கரைசல் தான் நம்ம வந்துட்டு சேர்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்துட்டு ஒரே ஒரு தக்காளி பழம், அது கூடவே வந்துட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே சேர்த்தே வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை நல்லா மசிச்சுட்டு அப்படியே புளியோடவே சேர்த்து நம்ம வந்துட்டு ரசத்து கூட வந்துட்டு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியுமே வந்துட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இதுக்கு தேவையான அளவு உப்புமே சேர்த்து டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்துட்டு முறக்கொட்ட விட்டுடலாம். நான் இதுக்கு முன்னாடி வச்ச ரசம் எல்லாமே வந்துட்டு ஒரு 2-3 டைம் வந்துட்டு கொதிச்சிருச்சுங்க. ஆனால் வந்துட்டு கொதிச்சாலும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ரசம் வந்துட்டு கொதிக்கக்கூடாது. எனக்கு இந்த வாட்டி தான் ரசம் வந்துட்டு பெர்ஃபெக்டாக வந்துட்டு வந்துருந்துச்சு. முறக்கூட்டி அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா புளிப்பாக அவ்வளோ ஒரு காரசாரமாக இருந்துச்சு. அவ்வளோதான். முறக்கூட்டி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே நான் வந்துட்டு இறக்கி வேற ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இன்றைக்கி என்னோடய லன்ச் மெனு என்ன அப்படின்னா ஒயிட் ரைஸ் வித் வந்துட்டு ரசம். இது கூட வந்துட்டு நான் வந்துட்டு உருளைக்கிழங்கு முட்டைக்கறி தான் வச்சுருந்தேன். இந்த உருளைக்கிழங்கு முட்டைக்கறியோட வீடியோ வந்துட்டு நான் நெக்ஸ்ட் இதில் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் அதையுமே செக் பண்ணி பாருங்கள். நான் செஞ்சுருந்தேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு, எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோதான். இதெல்லாமே வச்சு சாப்பிட்டு அன்னையோட லன்ச் வந்துட்டு முடிச்சாச்சு. சைடில் வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு ஆப்பிளுமே வந்துட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். அதுவுமே நல்லாவே வந்துட்டு வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து சாயங்காலம் கொடுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க.